IdEa TaMiL சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you.
வணக்கம் மக்களே, welcome to idea Tamil. இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கை இன்டோர் பிளான்ட்டாக அவங்க வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இது சாத்தியமா இல்லையா அப்படிங்கிறத நம்மளும் டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நான் 2 சர்க்கரை வள்ளி கிழங்கு வாங்கினேன். வாங்கினதில் வந்து தண்ணி வந்து என்னுடைய பவுலில் வந்து நான் தண்ணி ஊற்றி வச்சுட்டு 2 சைடும் பெயிண்ட் ப்ரெஷ்ஷை வச்சு ஹோல் போட்டு இப்படி இந்த மாதிரி ஸ்டாண்டு மாதிரி நிப்பாட்டி வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று வந்து ஃபிஷ் பவுலில் வச்சேன். செகண்ட் டே வந்து எந்த அளவுக்கு க்ரோ ஆகிருக்கு அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். செகண்ட் டேயில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டே ரெண்டு, நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், ரெண்டே ரெண்டு வேர்கள் வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா ஃபிஃப்த்து டேக்குள்ளே அப்டேட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபிஃப்த்து டே வந்து எந்த அளவுக்கு வந்து க்ரோ ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா செம சூப்பராக இருக்குது. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் வந்து சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய வந்து ரூட்டாக இருக்குது. அப்போ அதுக்கப்புறம் வந்து குட்டி குட்டியாக பீட்ரூட் கலரில் வந்து முளைக்க வர செஞ்சுருக்கு. இப்போ வந்து ஃபிஷ் பவுலில் இருக்கிறது வெளியில் வச்சுருந்த சூரிய ஒளி வெளிச்சத்தில் அது எந்த அளவுக்கு க்ரோ ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்டோரில் வச்சதை விட அவுட்டோரில் உள்ளது வந்து சூப்பராக க்ரோ ஆயிருக்கு. அதில் நிறைய வந்து குட்டி குட்டியாக வந்து முளைச்சிருக்குது. இனி மீதி உள்ள அப்டேட்ஸை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது கரெக்டாக வருமா இல்லையான்னு. Thank you for.